அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் சேஃபாக இருங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் இன்றைக்கி ஆட்டுக்கால் பாயா ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப எம்மியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆப்பம், இடியப்பம், பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே சைடிஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஆட்டுக்கால் பாயா. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இல்லைன்னு பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இந்த ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இது மூணு வெங்காயம், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, காரத்தக்கன பச்சை மிளகாய், ஒரு பத்து பாதாம், ஒரு அஞ்சு முந்திரி, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிக்குவோம். இது ஊறட்டும், இது ஊறட்டும் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நாலு கால் எடுத்து, இது ஆட்டுக்கால் நான் வீட்டிலேயே சுத்தம் பண்ணது தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். சுடுதண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நான் அடுப்புலையும் வாட்டி இது பண்ணி சுத்தம் பண்ணி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நாலு ஒரே ஆட்டுக்கால், நாலு கால். இதை இப்போ பாயா செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இது எண்ணெய் காயட்டும் நல்லா. இதில் ஒரு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கிறலாம். நான் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கிறல, நான் ரொம்ப இலை சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துங்க. ரொம்ப இலை இல்லைன்னா ஒரு பட்டை ஒரு கிராம்பு ஏலக்காய் பைசஸை சேர்த்துக்கோங்க. இதை பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் ரொம்ப இலையை சேர்த்துக்கிறேன். இந்த ரொம்ப இலை ரொம்ப வாசமாக இருக்கும். ஆமாம், கோல் பைசஸை விட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே காஞ்சி இது வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஒரு கால் கிலோ சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்தா. நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது முருகலாக வதங்கக்கூடாது, ஏன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கும். அதனால் நம்ம கண்ணாடி பதம் வர்ற வரையும் நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் நம்ம வந்து தேவைக்கேற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது தேவைக்கேற்ப பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தக்கன பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருகிராமல் நல்லா பார்த்து இஞ்சி பூண்டு ராஸ்மல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இது தக்காளி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது நல்லா ராஸ்மல் போகணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், மல்லித்தழையும் புதினா தழையும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் நிறையா கூட சேர்த்துக்கலாம், நான் கொஞ்சமாக இருக்குது என்கிட்ட, அதனால் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இதை நல்லா வதக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கியாச்சு, நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் முக்கால் ஸ்பூன் சோம்புத்தூள் ரெண்டையும் சேர்த்து இதை வதக்கிக்கலாம். இதையும் சேர்த்து இதோட வதக்கிக்கிடுவோம். ரொம்ப வேணாம், நீங்கள் ரொம்ப உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் ஸ்பூன் சோம்புத்தூளும் ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதோட நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்குது. இப்போ இதில் நம்ம ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். ஆட்டுக்காலை சேர்த்தாச்சு. இப்போ இதையும் சேர்த்து இந்த மசாலா கூட இந்த ஆட்டுக்காலையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பையும் சேர்த்து நல்லா நம்ம பிரட்டி விட்டுக்கலாம். இந்த மசாலா அந்த வெங்காயம் அதோட மசாலாவோட சேர்த்து இந்த ஆட்டுக்காலும் நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். இதில் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம குக்கர் விசில் போட்டுக்குவோம். உங்கள் குக்கரில் எப்படி விசில் வந்தால் வேகும்னு உங்களுக்கு தான் தெரியும், அது தக்கன வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு பத்து விசில் வைக்க போகிறேன். அஞ்சு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் அஞ்சு விசில் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு பத்து விசில் வைக்க போகிறேன். இப்போ இதை மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ இதை மூடி போட்டு மூடிக்குவோம். மூடி விசில் போட்டுக்குவோம். இப்போ விசில் போட்டாச்சு. இது பத்து விசில் வர விட்டி நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் ஒரு நாலு சில்லு எடுத்து ஒரு தேங்காயில் பாதி மூடியில் ஒரு முக்கால் வாசி தேங்காய் எடுத்து திருகி வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சியில் சேர்த்துக்கிடலாம். அதே மாதிரி பாருங்கள், முந்திரி ஊறினதையும் நம்ம மிக்சியில் சேர்த்துக்கிடலாம். மிக்சியை சேர்த்துக்குவோம். இந்த தேங்காயும் இப்போ சேர்த்துக்கலாம். அதை விட பாதாம் பாருங்கள் ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம தோலை எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையுமே தோலை எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், எல்லா பாதாமுமே உரிச்சாச்சு. இப்போ பாருங்கள், எல்லாமே உரித்து வச்சாச்சு. இப்போ இதையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துக்கிட்டு இதையும் இதோட தேங்காயும் சேர்த்துக்கலாம்.
இதோட தேங்காயும் சேர்த்துக்குவோம். தண்ணி வந்து நம்ம முந்திரி ஊற வச்சதுலேயே இருந்துச்சு, கொஞ்சம் பத்தலைன்னா அதோடு சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். வாங்க இப்போ அரைச்சிக்கிட்டு பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். வாங்க அரைச்சிட்டு விசில் எல்லாமே போயிடுச்சு, ஆவியெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வெந்திருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சு. இது எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு சட்டியில் மாற்றிக்கலாம். இப்போ வாங்க இதை ஒரு ப சட்டியில் மாற்றிக்கிடுவோம். பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ஒரு சட்டியில் மாற்றிக்கலாம். நான் ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இதை இப்போ பாருங்கள் மாற்றியாச்சு. பாருங்கள் மாற்றியாச்சு. இப்போ இதில் வந்து அந்த குக்கர் த அலசி தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. ரொம்ப வெயிலாக இருக்குது பாருங்கள். இப்போ இது கொதி வரட்டும். இப்போ பாருங்கள் இப்போ கொதி வந்துருச்சு. நம்ம இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் இப்போ இதில் வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் தேங்காய் சேர்த்தாச்சு. அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா ஒயிட் கலரில் டெக்ஸ்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு அல்டிமேட் சுவையாக இருக்கும். பெரட்டா, இடியப்பம், ஆப்பம் எல்லாத்தோடும் சாப்பிட்லாம். சைஸாக சாதத்தோடு பேட்டி சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் கொதி வரட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் இதில் வந்து நம்ம மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழையை தூவி மிக்ஸ் கொடுத்துட்டு சிம்மில் வச்சுக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆட்டுக்கால் பாயா, இடியப்பம், ஆப்பம் எல்லாத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது சிம்மில் இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்கலாம். பாருங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம் வாங்க. ரொம்ப ஜம்முன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு பார்க்கலாம். பாருங்கள் சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஆட்டுக்கால் பாயா ரொம்ப ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும், அவ்வளவு எம்மியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஆப்பம் இடியப்பத்தோடு சாப்பிட்றதுக்கு, பரோட்டாவோட சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசையோட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அல்டிமேட் சுவையாக இருக்கும், ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். இதை இடியப்பத்தோடவும் பரோட்டாவோடவும் எப்படி சாப்பிட்றேன்னு பார்க்கலாம். பாருங்க பாருங்கள் பாருங்கள், பரோட்டா இதுக்கு வீட்டிலேயே பரோட்டாவும் இடியப்பமும் செஞ்சுருக்கோம். பாருங்கள், இடியப்பம் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு. இடியப்பமும் சரி பரோட்டாவும் சரி ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஆட்டுக்கால் பாயா ரொம்ப ஜம்முன்னு இருக்குது. இந்த ஆட்டுக்கால் பாயா இந்த பரோட்டா கூடவும் இடியப்பத்து கூடவும் சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல். பாருங்கள், பரோட்டா ரொம்ப சூப்பராக இருக்குது. இடியப்பம், பரோட்டா, ஆட்டுக்கால் பாயா எங்கள் வீட்லேயே செய்தது அன்றைக்கி. இன்றைக்கி காலை டிஃபன் இதுதான். உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னு மா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த காம்போ யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.